Hi YT property viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற property empty land resale property. ஏற்கனவே லே அவுட்டாக போட்டிருந்து அதிலிருந்து லேண்டு வாங்கி அதுலேருந்து ரீசேல் ப்ராப்பர்ட்டியாக கொடுக்குறாங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா sithalapakkam arasankalani. sithalapakkam Jaya நகர்லேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்கிற அரசான்கழனியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே இந்த ஏரியாவில் வந்து நம்ம கிட்டத்தட்ட 4 ப்ராப்பர்ட்டி வந்து ரீசேல் போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதில் 3 ப்ராப்பர்ட்டி வந்து சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. ஆஃப் கிரவுண்டு 1200 ஸ்கொயர் ஃபீட் அளவு கொண்ட இந்த ப்ராப்பர்ட்டி ரீசேலுக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க ப்ராப்பர்ட்டிக்குள்ளே போகலாம். 1200 ஸ்கொயர் ஃபீட் சித்தாலப்பாக்கத்தில் இப்போ 1200 ஸ்கொயர் ஃபீட் கிடைக்கிறது ரொம்ப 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 கஷ்டமாயிடுச்சு. கிடச்சிச்சு அப்படின்னா 2.5 கிரவுண்டு, 2 கிரவுண்டு, 1.5 கிரவுண்டு அப்படி தான் கிடைக்கிது. அதுலேயும் சப்டிவிஷன் வந்து யாருமே பண்ண மாட்றாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு சூழலில் அரசான்கழனியில் ஆஃப் கிரவுண்டு 1200 ஸ்கொயர் ஃபீட் எந்த கோர்ஸும் இல்லாமல் பாக்ஸ் டைப்பில் ஃப்ரண்டேஜ் 30க்கு அதனுடைய நீளம் 40ங்கிற டைமென்ஷனில் 1200 ஸ்கொயர் ஃபீட் தரமான கிளியர் டைட்டில் ப்ராப்பர்ட்டியாக கிடச்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து சிஎம்டி அப்ரூவல் வாங்கி வச்சுருக்காங்க, என்ஓசி வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ ஒரு தரமான மெயின் ரோட்லேருந்து ஒரு 50 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி அருமையான பேங்கிங் கிளியரன்ஸோட இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நீங்கள் தாராளமாக 90% வரைக்கும் லோன் போகக்கூடிய ஒரு சிறந்த ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. அரசான்கழனி ஜங்ஷன்லேருந்து ஒரு 700 மீட்டர்ஸ் வரும். அரசான்கழனி டு காரணை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 50 மீட்டர் வரும். இந்த பிளாட்டு ரீசேல் ப்ராப்பர்ட்டி, லேஅவுட்டில் ப்ராப்பர்ட்டி கிடையாது. 5500 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட் சொல்லியிருக்காங்க. ப்ராப்பர்ட்டியோட ஃபேஸிங் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. சவுத் ஃபேஸிங்கில் இருக்குது. பர் ஸ்கொயர் ஃபீட் 5500 ரூபா. டைரெக்டாக ஓனர்கிட்டையும் இல்லை பில்டர் வச்சுருந்தாங்கன்னா பில்டர்கிட்டையும் டைரக்ட் சிட்டிங் கொடுக்குறோம். சின்னதாக ஒரு நெகோசியேஷனோட இந்த ப்ராப்பர்ட்டி ரீசேலுக்கு இருக்குது. தொடர்ந்து நம்ம ப்ராப்பர்ட்டியை பற்றின ஏகப்பட்ட போஸ்ட் வீடியோஸ் வந்து YT property சேனலில் வந்து பதிவு பண்ணிட்டு வரோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் உங்ககிட்ட இருக்குது, நீங்கள் அதை ரீசேல் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் ப்ராப்பர்ட்டியை பற்றின தகவலை நீங்கள் சொல்லுங்கள். இப்போது வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கிற இந்த லேண்டு ரீசேல் பற்றி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா அதே நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அவங்க உங்களுக்கு தேவையான கூடுதல் தகவல்களை சொல்லுவாங்க. டைரெக்டாக லொக்கேஷன் சென்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, டைரெக்டாக உங்களுக்கு ப்ராப்பர்ட்டியை வந்து சைட் விசிட்டிங் கூட்டிகிட்டு போகிறதா இருந்தாலும் சரி, அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு பேங்கிங் ப்ராசஸாக இருக்கட்டும், லீகல் ப்ராசஸாக இருக்கட்டும், ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் முதற்கொண்டு பண்ணுறதுக்கான எல்லா தகவல்களையும் அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. தொடர்ந்து நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க வர வியூவர்ஸ்க்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ் தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். Y.T PROPERTY'S-லேருந்து யாசர் தாரிக்.